சுவிஸ்ல எல்லாருக்குமே எப்பவுமே கோவிலுக்கு போக நேரம் கிடைப்பதில்லை. அதனால்தான் கோவில் வடிவிலேயே தெய்வீகமான பூஜை ரூம் கபர்ட்டுகளை நாம் உருவாக்கி தருகிறோம். தவணை அடிப்படையில் கட்டணத்தை செலுத்தும் வாய்ப்பு மட்டுமல்ல, இலவச டெலிவரியும் செய்கிறோம்.
மாடர்ன் மேபிள் GmbH உங்கள் கனவு இல்லத்தை அழகாக்குங்கள்.
சர்வதேச அரசியலில் எடுக்கப்படுகின்ற முடிவு ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தையே மாற்றிவிடும். அதே நேரத்தில் ஒரு நாட்டினுடைய அதிபர் இடுகின்ற கையெழுத்து அந்த நாட்டு மக்களினுடைய தலைவிதியை மாற்றக்கூடிய சக்தி இருக்கிறது. இது எல்லாமே எங்களுக்கு தெரிந்த விடயங்கள் தான். ஆனால் இவ்வாறு சர்வதேச அரங்கிலே எடுக்கப்படுகின்ற முடிவுகள் ஒரு நாட்டினுடைய அதிபர் இன்னொரு நாட்டு அதிபர் மீது வைத்திருக்கின்ற தனிப்பட்ட உணர்வுகளின் காரணமாக எடுக்கப்பட்டால் அதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? ஆம், அவ்வாறு ஒரு நாட்டு அதிபர் இன்னொரு நாட்டு அதிபர் மீது ஏற்பட்ட தனிப்பட்ட உணர்வுகளின் அல்லது தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட ஒரு முடிவால் சுவிட்சர்லாந்து என்கின்ற நாடு சிக்கி தவித்த தருணங்களை நாங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். ஆம், அமெரிக்காவினுடைய சுவிட்சர்லாந்து மீதான வரி விதிப்பு பற்றிய ஒரு சிறப்பு செய்தியாகத்தான் இருக்கப் போகிறது. அமெரிக்க அதிபர் டொனால் ட்ரம்ப் சுவிட்சர்லாந்தினுடைய முன்னாள் குடியரசுத் தலைவராக இருந்திருக்கக்கூடிய karin keller sutter அவர்களினூடான பேச்சுவார்த்தைகள் தோல்வியில் முடிந்த செய்திகளை நீங்கள் அண்மை காலங்களிலே படித்திருப்பீர்கள், அறிந்திருப்பீர்கள். சுவிட்சர்லாந்து மீதான அமெரிக்க அதிபரினுடைய வரி விதிப்புக்கு பின்னர் சுவிட்சர்லாந்து பல்வேறு பொருளாதார பிரச்சினைகளை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. சுவிட்சர்லாந்து பல்வேறு பேச்சுவார்த்தை முயற்சிகளுக்கு முன்னாயத்தமாக இருந்தாலும் கூட அமெரிக்காவினுடைய அதிபர் அதை தாமதப்படுத்தியதும் சரியாக பேச்சுவார்த்தைகளில் இடம்பெறாமலும் இடம்பெற்ற பேச்சுவார்த்தைகள் வெற்றி அளிக்காமலும் போன கதைகள் உங்களுக்கு தெரியும். இப்பொழுது புதியதொரு தகவல் வெளிவந்திருக்கிறது. சுவிட்சர்லாந்திற்கு ஏன் அப்படி அதிக வரிச்சுமையை நான் விதிக்க வேண்டி வந்தது என்கின்ற உண்மையினை அமெரிக்க அதிபர் தன்னுடைய வாயாலேயே சொல்லியிருக்கிறார். அவர் சொன்ன அந்த வார்த்தைகள், அவர் சொன்ன அந்த விடயங்கள் இன்று சர்வதேச அரங்கில், சர்வதேச ஊடகப் பரப்பில், அரசியல் விமர்சகர்கள் மத்தியில், அரசியல்வாதிகள் மத்தியில் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அது பற்றிய மேலதிக தகவல்களை இன்றைய சிறப்பு செய்தி வழியாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். வணக்கம், நான் உங்கள் தேவாமதன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு. இதுவரையில் சுவிஸ் தமிழ் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பு நெஞ்சங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள்.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
கடந்த வாரம் அமெரிக்காவினுடைய ஃபோக்ஸ் தொலைக்காட்சிக்கு ஒரு நேர்காணலை அமெரிக்க ஜனாதிபதி டொனால் ட்ரம்ப் அவர்கள் வழங்குகிறார். அந்த நேர்காணலில் சுவிட்சர்லாந்து மீதான தன்னுடைய வரி விதிப்புக்கான காரணத்தை அவர் பகிரங்கப்படுத்தி இருக்கிறார். அதாவது 2025ஆம் ஆண்டினுடைய இறுதி கால பகுதியில் உங்களுக்கு தெரியும், அமெரிக்கா அனைத்து நாடுகளுக்குமான வரி விதிப்புகளை மேற்கொள்ளுகிறது. அதில் ஆகக்கூடிய வரி விதிப்பாக சுவிட்சர்லாந்திற்கு 39% வரியினை விதித்திருந்தது. பின்னர் அது காலக்கேடு விதித்து பின்னர் மாற்றப்படும் அல்லது குறைக்கப்படும் என்ற தகவலையும் அமெரிக்க அதிபர் வழங்கியிருந்தார். அதற்கிடையில் அமெரிக்க அதிபருக்கும் 2025ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே சுவிட்சர்லாந்து குடியரசுத் தலைவராக இருந்திருக்கக்கூடிய கரின் கெல்லர் சுட்டர் அவர்களுக்கும் இடையில் பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதற்கான முயற்சிகள் பல இடம்பெற்றிருந்தாலும் அது பாரிய அளவில் வெற்றி அளிக்கவில்லை என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். ஒரு சில பேச்சுவார்த்தைகள் தொலைபேசி வழியாக மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் அதுவும் தோல்வியை கண்டதாகத்தான் ஊடகங்கள் வழியாக செய்திகள் வெளியாகி இருந்தது. அவ்வாறு கரின் கெல்லர் சுட்டருக்கும் அமெரிக்க அதிபருக்கும் இடையிலான தொலைபேசியில் இடம்பெற்ற ஒரு பேச்சுவார்த்தை தொடர்பில்தான் அமெரிக்க அதிபர் ஒரு காரசாரமான ஒரு பதிலை வழங்கி இருக்கிறார். கரின் கெல்லர் சுட்டருக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையில் 10 நிமிட பேச்சுவார்த்தை ஒன்று தொலைபேசி மூலமாக மேற்கொள்ளப்படுகிறது. அந்த பேச்சுவார்த்தை தொடர்பாக அமெரிக்க அதிபர் அந்த பேட்டியில் இவ்வாறு குறிப்பிடுகின்றார். கிட்டத்தட்ட 10 நிமிடங்கள் தொலைபேசியில் அவர் என்னுடன் உரையாடியிருப்பார். அதாவது கரின் கெல்லர் சுட்டர் என்னுடன் உரையாடியிருப்பார். அந்த 10 நிமிடங்களில் அவருடைய பேச்சு எனக்கு பிடிக்கவில்லை, அவருடைய பேசுகின்ற விதம் ஒரு ரூடாகவே இருந்திருக்கிறது, அல்லது திரும்ப திரும்ப நாங்கள் ஒரு சிறிய நாடு, நாங்கள் ஒரு சிறிய நாடு என்கின்ற விடயத்தை அவர் சொல்லிக் கொண்டிருந்தார். அவர் என்னை சமாதானப்படுத்திய விதம் எனக்கு பிடிக்கவில்லை, அவருடைய பேசுகின்ற தொனி எனக்கு பிடிக்கவில்லை, அதனால் தான் 39% வரி விதிப்பை நான் அவர்களுக்கு விதித்தேன் என்று சொல்லியிருக்கிறார். இது எவ்வளவு பெரிய மிலேச்சத்தனமான பதிலாக இருக்கிறது என்று பாருங்கள். ஒருவரை பிடிக்கவில்லை என்றால், ஒரு நாட்டினுடைய தலைவரை தனக்கு பிடிக்கவில்லை என்றால் எப்படி அந்த நாட்டிற்கே ஒரு பாரிய அளவிலான வரி விதிப்பை மேற்கொள்ள முடியும் என்கின்ற ஒரு கேள்வி இன்று சர்வதேச அரங்குகளில் எழுப்பப்பட்டிருக்கிறது. உண்மையில் அந்த பேட்டியிலே அமெரிக்க அதிபர் இன்னும் ஒரு பாரிய பிழையினை விட்டிருந்தார். அதாவது சுவிட்சர்லாந்தினுடைய பிரதமர் கரின் கெல்லர் சுட்டர் பேசிய விதம் எனக்கு பிடிக்கவில்லை என்பதை அவர் சொல்லியிருந்தார். சுவிட்சர்லாந்து என்பது ஒரு குடியரசு நாடு. அந்த நாட்டில் பிரதமர் பதவி இல்லை, குடியரசுத் தலைவர்கள் சுழற்சி முறையிலே தெரிவு செய்யப்படுகிறார்கள் என்பது தெரிந்த விடயம். ஆனால் இது தன்னை வல்லரசு நாடு என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற அமெரிக்காவிற்கும் அதனுடைய தலைவருக்கும் தெரியாமல் போனது எப்படி என்ற கேள்வியும் எழாமல் இல்லை. உண்மையில் அவர் தெரியாமல் சொன்னாரா அல்லது சுவிட்சர்லாந்து நாட்டை அவமானப்படுத்துகின்ற நோக்கில் சொன்னாரா என்பது எமக்கு தெரியவில்லை. ஆனால் அவர் சொல்லிய பதில் மிகவும் மிலேச்சத்தனமான ஒரு பதிலாக இருக்கிறது.
ஒரு நாட்டினுடைய அதிபரை அல்லது ஒரு நாட்டினுடைய தலைவரை உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் எப்படி அந்த நாட்டிற்கு நீங்கள் இவ்வளவு வரி விதிப்பை மேற்கொள்ளுவீர்கள் என்ற கேள்வியினை அமெரிக்க அதிபர் மீது அரசியல் விமர்சகர்கள் கேள்விகளாக தொடுத்திருக்கிறார்கள். சுவிட்சர்லாந்திற்கும் அமெரிக்காவிற்கும் இடையில் பல்லாண்டு காலமாகவே பொருளாதார உறவுகள் மேம்பட்ட நிலையில்தான் காணப்படுகிறது. மிக பிரபலமான மருந்து கம்பெனிகள் சுவிட்சர்லாந்திலே இருக்கிறது. இங்கிருந்துதான் அமெரிக்காவிற்கு மருந்து பொருட்கள் செல்லுகிறது. அதே போன்று ஆடம்பர பொருட்களான கை கடிகாரங்கள் சுவிட்சர்லாந்திலே இருந்து செல்லுகின்றது. ரொலெக்ஸ் போன்ற மிக பாரிய கம்பெனிகள் அமெரிக்காவிற்கு பாரிய அளவிலான ஏற்றுமதிகளை மேற்கொள்ளுகின்றது. அது மாத்திரமில்லாமல் சாக்லேட் உற்பத்திகள் அமெரிக்காவிற்கான மிகப்பெரிய பொருளாதார சந்தையில் இடம் பிடிக்கின்ற ஒரு உற்பத்தி பொருளாக இருக்கிறது. இவ்வாறு பல்நெடுகாலமாகவே சுவிட்சர்லாந்திற்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் வர்த்தக உறவுகள் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆனால் இவற்றையெல்லாம் மறந்து அமெரிக்க அதிபர் தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளின் அடிப்படையில் ஒரு நாட்டிற்கு இவ்வளவு பெரிய வரியினை விதித்திருக்கிறார் என்ற உண்மையினை அவர் ஒத்துக்கொண்டிருப்பது மிகப்பெரிய சலசலப்பை உண்டு பண்ணியிருக்கிறது. அமெரிக்க அதிபருடைய இந்த மிலேச்சத்தனமான போக்கு காரணமாக உங்களுக்கு தெரியும், சுவிட்சர்லாந்தில் அண்மையில் பாரிய நிறுவனங்கள் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்திருந்தது. வேலை வாய்ப்புகள் குறைக்கப்பட்டது. பல நிறுவனங்கள் அங்கு வேலை செய்பவர்களை வேலையிலிருந்து நீக்கி இருந்தன. இவ்வாறு பொருளாதார ரீதியிலே சுவிட்சர்லாந்து அந்த அமெரிக்க வரி விதிப்பின் பின்னர் பாரிய பின்னடைவை சந்தித்திருந்தமையை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அமெரிக்க அதிபரனுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட இந்த முடிவின் பின்னர் சர்வதேச வட்டாரங்களில் முக்கியமான பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. உண்மையில் இவ்வாறான அரசியல் முடிவுகள் தனிப்பட்ட விருப்பு வெறுப்பின் அடிப்படையில் தானா எடுக்கப்படுகிறது என்ற கேள்வியினை தோற்றுவித்திருக்கிறது. ஒரு தலைவரனுடைய சந்திப்பு, ஒரு தலைவரனுடைய தனிப்பட்ட உணர்வுகள், ஒரு தலைவரனுடைய முடிவுகள் ஒரு பொருளாதாரத்தை, ஒரு நாட்டினுடைய தலைவிதியை எவ்வாறு மாற்றுகிறது என்பதை நாங்கள் இதன் மூலம் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கான விடை இன்னும் தேடப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் மற்றொரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.